ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் Healer Sasikala. நான் ரொம்ப நல்லா இருக்கேன். வாழ்க வளமுடன். இறைவனின் அன்பும் ஆசீர்வாதமும் அனைவருக்கும் உரித்தாகட்டும். இன்றைக்கி நம்ம எதை பற்றி பேச போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, உண்மைத்தன்மை. உண்மைத்தன்மை அப்படின்னா நம்மளோட சொல், செயல், எண்ணம். சரிங்களா? எண்ணம், சொல், செயல், இது மூணும் ஒரே நேர்கோட்டில் இருக்கணும். அதுதான் உண்மைத்தன்மை. சரிங்களா? இது எப்படி நம்ம சொல்லணும், எப்படி பார்க்கணும் அப்படின்னா, நம்ம கூட வாழ்ந்துட்டுருக்க முதல்ல நம்மளோட உறவுகள் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா? உறவுகள், நண்பர்கள், நம்ம கூட வேலை பார்க்குறவங்க, நம்ம கூடவே இருக்கவங்க எல்லார்கிட்டேயுமே சரி, எப்படி இருக்கும் அப்படின்றத முதல்ல யோசித்து பார்க்கணும். சரிங்களா? இதில் வந்துட்டு இந்த ஒரு விஷயத்தை நம்ம ஆரம்பித்தாலே போதும், அதுக்கப்புறம் எல்லாமே ஒரே நேர்கோட்டில் வர ஆரம்பிக்கும். ஒவ்வொருத்தரும் நமக்குள்ளே நம்ம எப்படி இருக்கோம் அப்படின்றத முதல்ல பார்க்க ஆரம்பிக்கணும். இதை ஏன் பார்க்கணும் அப்படின்னா, முன்னாடி சொன்ன மாதிரி தான் இறைவன் நமக்குள்ளே தான் இருக்காங்க. நம்ம பிறப்புக்கு ஒரு காரணம் இருக்குது. சரிங்களா? அந்த காரணத்தை நம்ம தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா உடல், மனம், ஆன்மா எல்லாமே தூய்மையாகவும் ஆரோக்கியமாகவும் புனிதமாகவும் மாறணும். சரிங்களா? அப்போ எந்தெந்த விஷயங்களில் நம்ம புனிதத்தன்மை வந்து நம்மக்கிட்டேருந்து போகுது, எந்தெந்த விஷயங்களில் இறைவனோட செயல்பாடு நம்மக்கிட்ட தூரம் இருக்குது அப்படின்னு நம்ம யோசித்து பார்த்தா நமக்கு இதெல்லாம் புரியும். சரிங்களா? இங்கே வந்து ஒழுக்கம் அப்படின்றது கிடையாது. பொய், பொறாமை, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்குது. இதெல்லாமே வந்து இறைவனுக்கு எதிரான ஒரு விஷயந்தான். அப்போ நமக்குள்ளே இருக்க இறைவனை மீட்டெடுக்கணும். அந்த இறைத்தன்மைக்குள்ளே நம்ம வந்து செயல்படணும். இறையாக நம்மளும் மாறணும். இறை ஆற்றலோடு நம்ம ஒன்றா கலக்கணும் அப்படின்னு நினச்சா நம்ம இதெல்லாம் பண்ண வேண்டிய ஒரு விஷயம். இப்படி தான் வாழணும். சரிங்களா? எல்லாருக்குமே பிறப்பு அப்படின்றது பல ஜென்மமாக இருக்குது. பிறப்பு எடுத்து தான் வந்துட்ருக்கோம். இதில் வந்து கர்மான்னு ஒன்று இருக்குது. இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நமக்கு தெரியும். அதே மாதிரி அடுத்து எனக்கு பிறக்க வேண்டாம் அப்படின்னு நம்ம யோசிக்காதவங்க யாருமே இருக்க மாட்டோம் இல்லைங்களா? ஸோ அப்போ நம்ம என்ன பண்ணோம், பிறவாமை வேணும் அப்படின்னு நினைக்கிறோம் அப்படின்னா அதுக்கு முதல்ல நம்மளை தகுதிப்படுத்திக்கணும். அப்போ ஆசை, பற்று, காமம், குரோதம், பொறாமை, பகை, இப்படி எல்லாத்தையுமே நம்ம வந்து விடுவில வரணும். அப்போ தான் நம்மளால் இறைத்தன்மைக்குள்ளேயே போக முடியும். இறை ஆற்றலை நம்மளால் உணர முடியும். அப்போ தான் இறைவனோட செயல்பாட்டை நம்ம பார்க்க முடியும். சரிங்களா? அப்போ உண்மைத்தன்மைனா என்ன? நம்ம என்ன யோசிக்கிறோமோ அதை தான் பேசணும், என்ன பேசுகிறோமோ அதை தான் செய்யணும். அதுதான் நம்ம செயல்பாடாக இருக்கணும். இப்போ நீங்கள் வந்து குழந்தைக்கு வந்துட்டு சாக்லேட் சாப்பிடாத அப்படின்னு சொல்கிறீங்கன்னு வைங்களேன், நீங்களும் அந்த குழந்தைக்கிட்ட உண்மையாகவே சாக்லேட் சாப்பிடாம இருக்கணும் அந்த குழந்தைக்காக. ஏன் அப்படின்னா உங்களுக்கு அது தெரியுது, அது வந்து ஆரோக்கியம் கிடையாது அப்படின்னு உங்களுக்கு தெரிகிற பட்சத்தில் அதை நீங்கள் குழந்தைக்கு சொல்லிவிட்டு நீங்கள் அதை சாப்பிட்றீங்க அப்படின்னா அது அந்த குழந்தையால் அக்செப்ட் பண்ணிக்க முடியாது. இது ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன், சரிங்களா? ஸோ இது ஒன்று. இன்னொரு விஷயம், நம்மளோட எண்ணங்களோ சொல்லோ செயலோ யாரையுமே பாதிக்கக்கூடாது. இதுவும் உண்மைத்தன்மையை சேர்ந்தது தான், சரிங்களா? நான் ஒரு விஷயம் யோசிக்கிறேன், அது உங்களுக்கு வந்து நல்லதாக இருக்குன்னா பரவாயில்ல, இல்லை எனக்கு மட்டும் சந்தோஷத்தை கொடுக்குது, சரிங்களா, அப்படின்னு நினச்சிக்கிட்டு நான் ஒரு விஷயத்தை பண்ணுறேன், அது உங்களை பாதிக்கும்னா அது உண்மைத்தன்மை கிடையாது, அது இறைவனோட தன்மை கிடையாது.